எத்தனையோ எத்தனையோ வேண்டுதல்கள், எத்தனையோ எதிர்பார்ப்புகள், மனசோர்வு, நான் இதிலிருந்து விடுதலை பெற முடியாதா, எனக்கு விடுதலை கொடுப்பதற்கு யார் இருக்கின்றார், இப்படி பலவிதமான கேள்விகள் மனசுல. உங்களுடைய தேவைகள், பொருளாதார சூழ்நிலைகள், கடன் பிரச்சனைகள், எதற்காக இந்த விடியல் வருகின்றது என்று பலவிதமான மனக்குழப்பம் இருப்பீர்கள். அவ்வாறு இருந்தீர்கள் என்றால் இந்த ரத்தம் உங்களை தூய்மையாக்கும். இந்த ரத்தமானது உங்களுடைய பாவ கறைகளை கழுவும். அவருடைய காயங்களினாலே என்ன? அவருடைய காயங்களாலே சுகமானே. அவருடைய காயங்களினாலே சுகமானே. தெரியுதுங்களா? இது அவருடைய ரத்தம். உங்கள் முன்னால் நான் கொண்டு வரும் பொழுது தயவு செய்து முழங்கால் படியிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், எத்தனையோ தேவைகளோடு நாம் கடந்து வந்திருப்போம். நம்முடைய தந்தையிடம் நாம் முறையிடுவோமா? இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா, என் உடலை உண்டு உயர மாட்டாயா, குவியல் பிறந்த
நிறைவேறிவிட்டது.
காலம் நிறைவேறிவிட்டது,
இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது.
இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது.
மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள்.
என்ன சொல்றார் இறைவன்? மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள்.
என்று
மனம் மாற்றம்னா என்ன? இறைவன் சொல்றார், மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். மிக அழகான இந்த இறை வார்த்தை. மார்க்கு ஒன்று பதினைந்து. மனமாற்றம் அப்படின்னா என்னது? மனமாற்றம் நம்ம எதை குறிக்கின்றோம்?
ஆலயத்துக்கு வேலை இல்லை.
மனமாற்றம்னு நம்ம எதை குறிக்கின்றோம்? மனமாற்றம்னா என்ன? நம்முடைய வாழ்வில் நாம் மனமாற்றம் அப்படின்னு என்னது?
ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னா தவறுல இருந்து
தவறு, வேற பாவம். அடுத்தது மனம் மாற்றத்தை பத்தி நான் கேட்டிருக்கிறேன். நீங்க வந்து பாவத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. மனமாற்றம், மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் சொல்றார் இல்லையா? இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கு தெரியுமா? சகோதரன் சகோதரி, ஒரே வீட்டில் இரண்டு சகோதரர்கள். எப்படி இருக்கு இன்னைக்கு? எப்படி இருக்கு?
பிரிவினையா இருக்கு.
எப்படி இருக்கு?
பிரிவினையா இருக்கு.
ஏன்?
உண்மையான அன்பு உண்மையான அன்பு இல்லை.
எதனால? உண்மையான
அன்பு இல்லை.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால
நான் அப்படி இல்லை, நல்லா
அப்ப இருந்த அன்பு எங்க போச்சு? இறைவன் கூறுகின்றார், மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். மனமாற்றங்கிறது நாம் யாருடன், நாம் யாருடன் அதிகமான பகைமை. என்னது பகைமை அப்படின்னா என்னது? பகைமைனா என்னது? மன வருத்தம். அவரை கண்டாவே நாம் என்ன செய்வோம்? தள்ளி போயிடுவோம். ஒரு ஆலயத்துக்குள்ள இருக்கிறோம், இந்த பக்கம் உன்னுடைய தந்தை இருக்கிறார், நடுவில் நீங்க இருக்கிறீங்க, இந்த பக்கம் உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர் இருக்கிறார். ஃபாதர் வந்து சமாதானம் சொல்றார். நீங்க என்ன செய்வீங்க? யாருக்கு மட்டும் சமாதானம் சொல்லுவீங்க? யாரெல்லாம் சமாதானம் சொல்லுவீங்க? அப்பாவுக்கு மட்டும். ஏன் பக்கத்தில் இருக்கிற கண்ணு தெரியலையா? உங்க பக்கத்தில் தான் இருக்காரு. ஏன்? நம்முடைய மனது ஏற்றுக்கொள்ளவில்லை. இறைவன் என்ன சொல்றார் தெரியுமா? சமாதானம் செய்வோர், ஏனெனில் இறைவன் சொல்றார், சமாதானம் செய்வோர் பேறு பெற்றோர், ஏனெனில். ஆனா நம்முடைய மனநிலை எப்படி இருக்கு? இதைத்தான் சொல்றார் இறைவன். மார்க் ஒன்று பதினைந்துல மனம் மாறி உங்களுடைய மனதை மாற்றி நற்செய்தியை நம்புங்க. விரோதம், இந்த தவக்காலத்துல நம்ம எதெல்லாம் விடணும்? விரோதம். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மன்னித்து முழு மனதுடன் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இறைவன் அருளை இறை வார்த்தை என்ன சொல்றாரு? உன் முழு ஆன்மாவும் என்ன சொல்றாரு? முழு இதயத்தோடும் முழு பண்ண என்ன செய்வார் ஆண்டவர்? அவ்வளவுதான் இல்லையா? ஆஃப் ஆகிட்டீங்க. ஆ? நம்முடைய முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் என்ன செய்யணும்? அன்பு செய்யணும். அன்பு செய்யும் பொழுது இறைவன் என்ன பண்றாரு? நம் மீது அன்பு கொள்கின்றார். ஆனா இன்னைக்கு நம்ம நிலை எப்படி இருக்கு? பக்கத்துல இருந்து சமாதானம் சொல்றதுக்கே நம்முடைய நிலை வர மாட்டேங்குது. எங்க நிக்கிறோம்? அவருடைய ஆலயம். எங்க நிக்கிறோம்? அவருடைய ஆலயத்தில். இறைவன் அந்த இடத்தில் உயிரோடு இருக்கின்றார். திவ்ய நற்கருணையில் இறைவன் உயிரோடு இருக்கின்றார். அதையெல்லாம் நம்ம மறந்து மனிதன் மீண்டும் மீண்டும் பாவங்கள் செய்து இறைவனை என்ன செய்றோம்? சிலுவையில் நாம் அறைகின்றோம். நம்முடைய ஒவ்வொரு பாவத்திலும் நாம் இறைவனை சிலுவையில் அறைகின்றோம். அதே இறைவன் சிலுவையில் உயிர் விடுறார். என்ன சொன்னாரு?
அறியாமல் செய்கிறார்கள்.
இவர்கள் என்னதென்று இவர்களை எவ்வளவு வேதனை, எவ்வளவு வேதனை இருக்கும் இறைவனுக்கு. ஆணிகள், கால்களில் ஆணிகள், அந்த கரங்களும் அந்த பாதங்களும் எவ்வளவு புதுமைகளை செஞ்சிருக்கு. அந்த கரத்தினால் எத்தனை புதுமைகளை இறைவன் செய்திருக்கின்றார். அந்த கால்களால் நடந்து எத்தனை இடத்தில் இறைவனை குறித்து அவர் பேசியிருக்கின்றார். அந்த பாதத்துக்கும் அந்த கரங்களுக்கும் என்னது? ஆணிகள். அந்த ஆணிகள் எதனால் இறைவனுக்கு? அந்த ஆணிகள் எதனால் இறைவன் அதை பெற்றுக்கொண்டார்? எதற்காக பெற்றுக்கொண்டார்? நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். இறைவனை தீர்ப்பளிக்கின்றார்கள். தீர்ப்பளிக்கப்படுகின்றது. அவர் மீது சிலுவையானது சுமத்தப்படுகின்றது. சுமந்து செல்கின்றார். வெரோனிக்கால் என்ன பண்றாங்க? வெரோனிக்கால் என்ன பண்றாங்க? சும்மா தொடச்சாங்களா? அழுதுட்டே தொடச்சாங்களா? என்ன செய்தாங்க? அப்பொழுது இறைவன் என்ன சொன்னாரு? யாருக்காக அழணும்னு சொன்னாரு? உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும். இறைவன் அன்றை நினைத்து வைத்திருக்கார் பாத்தீங்களா? உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். இறைவன் அன்றே நம்முடைய நிலையையும் நம்முடைய குழந்தை நிலையும் அறிந்திருக்கின்றார். அவ்வாறு அவர் கடந்து செல்லும் பொழுது முதல் முறை கீழே விழுகின்றார். அவருடைய சிலுவையை சீமோன் பெறுகின்றார். மீண்டும் அந்த சிலுவையானது இறைவனுடைய தோள்களில் மறுபடியும் வைக்கப்படுகின்றது. இரண்டாம் முறை விழுகின்றார். அவருடைய உடைகளானது மேலிருந்து கீழ் வரைக்கும் எப்படி இருந்துச்சு? ஒரே மாதிரி இருந்துச்சு. சீட்டு போடுறாங்க. சிலுவையில் அவர் தன் உயிரை விடுகின்றார். என் இறைவா, என்ன சொல்றாரு? என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் கேட்கிறார் இறைவன். நாமும் பாவ நிலையில், பாவ நிலையிலிருந்து நாம் வெளியில் வரவில்லை என்றால் இறைவன் நம்மிடமும் அந்த கேள்வியை கேட்பார். இந்த சிலுவையில் சிந்திய அந்த இரத்தத்தை பார்த்துமா உன்னுடைய மனது மாறவில்லை? இறைவன் கேட்கின்றார். அப்படி என்றால் இன்றைய நிலையில் நம்முடைய நிலைப்பாடுகள் என்ன?
இயேசுவே நீர் தொட்டால் போதும்.